வணக்கம். தற்போது சிவகங்கை மாவட்டத்தில் வந்து ஒரு குக்கிராமம் நாட்டாகுடி என்னும் கிராமம் என்று அனைவரும் இப்போ இப்போ பரவலமாக வந்து நியூஸில் இருந்து இப்போ சமீபத்தில் இந்த கொலை அச்சுறுத்தலாக தொடர்ந்து கொலை நடந்ததால் பொதுமக்கள் எல்லாம் வெளியேறிட்டாங்க. பீதியினால் பாதுகாப்பு இல்லைன்னு, விவசாயமே இல்லைன்னு சொல்லி, குடிநீர் இல்லைன்னு சொல்லி படிப்படியாக வெளியேறிட்டாங்க. அதனால் வந்து இப்போ சமீபத்தில் நியூஸ் வந்து இப்போ நான் மட்டும் மொதல் மொதல் தங்கியிருந்தேன் தன்னார்வலாக. அதுக்கப்புறம் வந்து இப்போ இந்த வசதியெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்த பிறகு அரசு வந்து இந்த மின்சார வசதி ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் குடிநீர் அக்வா ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இதன் அடிப்படையில் வந்து இப்போ ஒரு மாற்றுத்திறனாளி என்பவர்கள் வந்து இந்த நம்பிக்கை வந்து இந்த மாதிரி வந்து ஐயா இருக்கார், என் கூட இருந்தால் பார்த்துக்கிறான்னு சொல்லி என் கூட ஒரு மாற்றுத்திறனாளியை வந்து தங்க வச்சுருக்காங்க. அவங்களும் நானும் மாற்றுத்திறனாளி நானும் இருக்கிறோம். தன்னார்வலர்களை பார்த்து ஐயோ இவ எப்படி உணவு இல்லாமல் எப்படி இருப்பாங்கன்னு சொல்லி இந்த அந்த ஒரு சிந்தனையில் தொலைநோக்கு பார்வையில் பார்த்து இவங்க வந்து இப்போ ஒரு வாரமாக வந்து அவங்க இப்போ ஃபுட்டை வந்து எங்களை அட்ரஸை கேட்டு யாரும் இந்த சாப்பாடு தே ஏதாவது இப்போ பண்ணுற மாதிரி சொல்கிறாங்க. இந்த சாப்பாடு டெலிவரி பண்ணுற அந்த டவுனுக்குள்ளே பண்ணுறவங்கள மாதிரி சொல்லி அவங்க வந்து அட்ரஸை வாங்கி ஊரில் வந்து மதியானம் ஒரு வேளை வந்து சாப்பாடு வந்து கொடுத்துட்டு போகிறாங்க. அது வந்து இப்போ எங்களுக்கு பெரிய ஒரு தைரியமாகவும் நம்பிக்கையும் மனசுக்கு ஒரு ஆறுதலும் உடம்புக்கு ஒரு சக்தியும் கிடைக்கிது. இல்லைன்னா நாங்கள் வந்து இங்கே மயங்கி கிறங்கி இப்போ உயிர் பொழைக்க ரொம்ப கேள்விக்குறியாக இருந்திருக்கும். அதனால் சாப்பாடு கொடுத்து இந்த ஒரு வாரத்தை எங்களை வாழ வச்சு நம்பிக்கை கொடுத்ததுக்காக அவங்களுக்கு ரொம்ப நான் கடமைப்பட்டிருக்கேன், நன்றி கடமைப்பட்டிருக்கேன். கிராமத்து சார்பாக என்னோட சார்பாகவும் என்னோட சிவனுடைய சார்பாகவும் நன்றி தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சிவாய நம சிவாய நமோ நமோ.
வணக்கங்க. நாங்கள் டவுன் ஜீனின்னு சொல்லிட்டு ஒரு டெலிவரி சிஸ்டம் வச்சுருக்கோம். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, மக்களுக்கு தேவையான அடிப்படை தேவைகள் எல்லாத்தையும் பூர்த்தி பண்ணுற மாதிரி ஒரு விஷயங்கள் அவங்களுக்கு நீடு இருக்கும்போது அதை கொண்டாந்து கொடுத்துட்றோம். ஸோ இந்த மாதிரி நா நாட்டாக்குடிங்க அப்படிங்கிற ஒரு ஊரில் வந்து ஒருத்தர் சா சாப்பிடாம இருக்காங்க. ஸோ அதனால் ஒரு தன்னார்வலர்கள் பார்த்தீங்கன்னா பேர் சொல்ல விரும்பலை, அவங்க பேர் சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அந்த கான்ஃபிடென்ஷியல் நாங்கள் கீப்பப் பண்ணுங்கிறக்காண்டி பேர் சொல்லலை. அவங்க டெய்லி பார்த்தீங்கன்னா ஒரு டூ ஃபிஃப்டி உண்டான ஃபுட்டு ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் கொடுக்க சொல்லி எங்களுக்கு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை நாங்கள் பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா ரெகுலராக கொடுத்துட்ருக்கோம். ஸோ இதுதான் விஷயம். நான் மெயினாக வந்து அந்த தன்னார்வலருக்கு தான் நன்றி சொல்ல விருப்பப்படுறேன். ஏன்னா இப்போ இவ்வளோ சிவகங்கை ரிமோட்டில் இருக்கக்கூடிய வில்லேஜ் இவ்வளோ தேடி வந்து இப்படி ஒரு விஷயங்கள்லாம் இருக்குது, இவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல் தேவைப்படுதுன்னு நினச்சி ஹெல்ப் பண்ணுறதெல்லாம் வந்து நடக்கக்கூடிய விஷயமானு தெரியல. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் அவங்க அதை செய்யணும்னு நினைக்கிறாங்க, எங்கள் மூலமாக செய்கிறாங்க. எங்களுக்கு ஒரு டுவெல் தேர்ட்டி கிட்ட ஆர்டர் வரும். சரி, அங்கேருந்து இங்கே வர்றதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் கிட்ட ஆகும். மேக்ஸிமம் ஒன் டுவெண்ட்டிக்குள்ளே இங்கே வந்து சாப்பாடை நம்ம டெலிவரி பண்ணிடுவோம்.